எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முகத்தில் உள்ள அழுக்கை நீக்குவதற்கான எளிய வழிதான். எந்த ஒரு பக்க விளைவும் ஏற்படுத்தாமல் சருமத்தை அழகாக்கவும் உடலை ஆரோக்கியமாகவும் வைக்க சூடான நீரை வைத்து ஆவி பிடிக்கிறது மிகவும் சிறந்தது. சரிங்களா? ஏன்னாக்கா இதனால் இப்படி நம்ம செய்யறனால சருமத்தில் உள்ள துளைகள் வந்து விரிவடைந்து அதில் உள்ள அழுக்குகள், கிருமிகள் விரைவிலேயே வெளியேறிடுமாமா. மேலும் இதற்கு எந்த ஒரு செலவும் ஆகாது. முதுமை தோற்றத்தை தடுக்கும். சருமத்தில் உள்ள அழுக்குகள் நீங்காம தங்கி விடுறதுனால தான் முகம் பொலிவிழந்து முதுமை தோற்றத்தை ஏற்படுத்துது. அப்போ நம்ம ஆவி பிடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அழுக்குகள்லாம் நீங்கி முகம் பளிச்சுன்னு இளமை தோற்றத்தை தருது. முகத்தில் உள்ள அழுக்குகளை நீக்குவதற்கு இந்த முறை மிகவும் சிறந்தது. ஆவி பிடித்து முடிச்சதும் முகத்தை சுத்தமான துணியால துடைக்கும் போது முகத்தில் உள்ள இறந்த செல்கள் எளிதில் வந்துருமாமா. கரும்புள்ளிகள் மற்றும் வெள்ளை புள்ளிகள் விரைவிலேயே நீங்கிடும். அதுக்கு 5 முதல் 10 நிமிடம் ஆவி பிடிச்சு பின்ன அதற்கடுத்ததா முகத்தை நல்லா தேய்ச்சோன்னு வச்சுங்களேன், ஸ்க்ரப் பண்ற மாதிரி நல்லா தேய்ச்சோம்னாக்கா, இல்லைன்னா ஒரு டர்க்கி டவல் வச்சு நல்லா அழுத்தி, என்னைக்குமே ஆவி பிடிச்சவனையே ஈர துணி வச்சு நல்லா பிழிஞ்சிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா துடைக்கணும். சரிங்களா? அதற்கு அடுத்ததா மூக்குல காணப்படும் வெள்ளையான இந்த ஒயிட் ஹேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுல சீக்கிரமாவே வந்துருமா. மேலும் வந்து அது சீக்கிரமா வர்றதோடு கரும்புள்ளிகளும் வேரோட வந்துடும். ஆவி பிடிக்கும்போது முகத்துக்கு சரியான இரத்த ஓட்டம் ஏற்படுது. மேலும் துளைகள் நன்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம சுவாசிக்கும். அதனால சருமம் வந்து நல்லா அழகாகவும் பொலிவோடு இருக்கும். அதனால நம்ம நேரத்தை ஒதுக்கி முகத்திற்கு ஆவி பிடிக்கிறது ரொம்ப நல்லது. இப்படி நம்ம ஆவி வெறும் தண்ணியில ஆவி பிடிக்கிறதுக்கு பதிலா இந்த எலுமிச்சை தோல் இல்லைன்னா எலுமிச்சை சாறு ஊற்றிட்டு வேப்ப இலை போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுட்டு நம்ம ஆவி பிடிச்சோம்னா இன்னும் நல்லது. என்றைக்குமே ஆவி பிடிச்சி முடிச்ச உடனேயே நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது. முன்னாடி சொன்ன மாதிரியே மேலே சொன்ன மாதிரி ஒரு ஈர ஒரு கர்ச்சிஃபு இல்லைன்னா காட்டன் டவலை நல்லா நனைச்சிட்டு அழுத்தி துடைக்கணும். ஏன்னாக்கா ஸ்கின்ல உள்ள ஹோல்ஸ் போசஸ்லாம் வந்து நல்லா ஓப்பன் ஆகியிருக்கும். அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து dust எல்லாம் திருப்பி போய் அதில் உட்காந்துக்கும். நல்லா வந்து நம்ம அழுத்தி தொடச்சிட்டோம்னாக்கா அதெல்லாம் க்ளோஸ் ஆகிடும். ஈர துணி வச்சு துடைக்கணும், சில் துணி, அப்போ வந்து க்ளோஸ் ஆகிடும். ஓகேங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.